ஹலோ வாட்ஸ்அப் கைஸ், எப்படி இருக்கீங்க? bear Grylls இவர் ஒரு ரியல் லைஃப் ஹீரோ. நம்மளோட சின்ன வயசுல இவர் செய்யற வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருப்போம். எதெல்லாம் செய்யறதை நம்மளால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாதோ அதை இந்த நபர் நிஜத்திலே செஞ்சு காமிச்சிருப்பாரு அவரோட ஸ்ட்ராங் மைண்ட் செட் காரணத்தினால. ஆனாலும் உங்களுக்கு தெரியுமா, bear Grylls ஆரம்பத்துல இருந்து இப்படி இருந்தது இல்ல. இந்த நபர் எப்படி ஃபியர்லெஸ்ஸா ஸ்ட்ராங் மேன் மாதிரி தெரிகிறாரோ அவருக்கு உள்ள இருந்து ரொம்பவே வீக்கு, பலவீனமா, பயந்த ஆன்சைட்டிஸ் அண்ட் டிப்ரெஷன்ல இருந்து இருந்திருக்காரு. bear Grylls அவரோட autobiography must sweat and ஸ்ட்ரெஸ்ல எழுதியிருக்காரு. பயம் உங்களை வெளியே இருந்து திடமா கட்ட கட்டாயப்படுத்தும், ஆனா உங்களுக்குள்ள இருந்து பலவீனமா உங்களை வீக் ஆக்கிரும். bear Grylls-ஓட ரொம்ப பெரிய பயம் என்னன்னா ஹைட், அதாவது உயரத்தை பார்த்து. இதை ஆக்வோபோமியான்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பாருங்களேன், மிராக்கிள் என்னன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு எபிசோடு ஸ்டார்டிங்லையும் உயரத்துல இருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து குதிச்சு இறங்கிக்கிட்டு இருந்தாரு. அண்ட் bear Grylls-ஓட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸோட பங்கா இருந்திருக்காரு. இங்க அவருக்கு பேராசூட்ல ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இவர் பல வாட்டி பிளேன்ல இருந்து குதிச்சிருக்காரு. Twenty one age Bear Grylls வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சாம்பியாவோட ஒரு மிஷின்ல பதினோராயிரம் அடி உயரத்துல இருந்து குதிச்சாரு. ஆனா இந்த வாட்டி அவரோட பேராசூட் திறக்கல. அவர் வானத்துல இருந்து குதிச்சதுமே சரியான நேரத்துல பேராசூட்டை திறந்துட்டாரு. ஆனாலும் அவர் கீழே வேகமா விழுந்துகிட்டே இருந்தாரு. பிறகு அவர் மேல் நோக்கி பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு பேராசூட் திறக்கல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டி ஆட்டி ஏதாவது ஒரு வழி பண்ணி பேராசூட்டை திறந்துடலாம்னு முயற்சி பண்ணாரு. ஆனாலும் முடியல. அப்புறம் கடைசியா கீழே ஒரு மரத்துல முட்டி விழுந்தாரு. அண்ட் ஒரே செகண்ட் எல்லாமே இருட்டாயிருச்சு. அவர் பூமி மேல முதுகுல விழுந்தாரு. அவர் விழுந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பயங்கரமான வலி வந்துச்சு. ஆனாலும் மோசமான விஷயம் என்னன்னா அவர் இவ்வளவு உயரமான இடத்துல இருந்து விழுந்த பிறகும் அவர் கான்சியஸா உணர்வோட இருந்தாரு. இவரால அசையவே முடியல. அப்படியே அங்கேயே படுத்துக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தாரு. அவர் இந்த நம்பிக்கையில இருந்தாரு அவரோட நண்பர்கள் உதவ வருவாங்கன்னு. வலி எவ்வளவு அதிகமா இருந்துச்சுன்னா அவர் சொல்றாரு, அந்த வலியை தாங்குறதை விட பெட்டர் செத்துடலாம். ஆனாலும் சாவு பாத்தீங்கன்னா வரல. அவர் நீண்ட நேரத்துக்கு அந்த வலியிலேயே அந்த இடத்துலயே கடந்தாரு. அண்ட் அவரோட நண்பர்கள் ஆப்பிரிக்கால இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போனாங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வலியும் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு அவருக்கு சரியாகிக்கிட்டு இருக்குன்னு. அவர் எந்திரிக்கிறதுக்கான முயற்சி பண்றாரு. அப்பதான் டாக்டர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, உங்களால இன்னும் நடக்க முடியாது. இதை கேட்டதுமே இங்க இருபத்தோரு வயசுடைய bear Grylls-ஓட உலகமே முடிஞ்சுச்சு. அவர் எக்ஸ்ரேவை பார்த்தப்ப அவருக்கு தெளிவா தெரிஞ்சு அவரோட எலும்பு தண்டோட மூணு எலும்பு T eight T ten T twelve உடஞ்சிருக்கு. இது மனிதனோட முதுகுடைய ரொம்பவே திடமான எலும்புகள். பாத்தீங்கன்னா ஒரே அடியா தூள் தூளா ஆகிட்டு இருக்கு. மலையை ஏறக்கூடிய இளம் வாலிபர் இப்ப நடந்து பாத்ரூம் கூட போக முடியாது. அவர் சொல்றாரு, பேராசூட்ல இருந்து விழுந்து அவருடைய எலும்புகள் உடைஞ்சது கூட அவ்வளவு வலி இல்லையா. எந்த அளவுக்கு ஒரு வருஷம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த எலும்புகள் சேர்றதுக்கு பொறுத்து இருக்க வேண்டியது இருந்ததோ அதுதான் அவருக்கு வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய வலியா இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டலோட பெட்ல இருந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு, ஒருவேளை நம்மளால எப்பயுமே நடக்க முடியாதோன்னு. அவர் வாழ்ற வாழ்க்கைக்கு மீனிங், பர்பஸ், லட்சியம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அட்வென்ச்சர்ஸ் தான். சுத்துறது, உலகத்தை பாக்குறது, புது புது இடத்தை எக்ஸ்ப்ளோர் பண்றது இதுக தான். ஆனா இந்த காயம் அவரோட வாழ்க்கையோட மீனிங்கே பறிச்சிருச்சு. இதை யோசிச்சு யோசிச்சு அவருக்கு ராத்திரியில தூக்கமே வரல. அவர் வாழ்றதுக்கான ரீசனே பறிச்சிருச்சு.
ஆன்சைட்டினால அவர் வாழ்க்கையே வெறுமையாயிருச்சு. அவர் மூச்சு விடுறது கூட கஷ்டமா இருந்துச்சு. அவர் மைண்ட்ல ஓடுற ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு கவலையை தான் தந்துச்சு. அவர் தன்னை பார்த்து பரிதாபம் பட்டாரு. அவர் தன்னை பார்த்து வெறுப்பு அடைஞ்சாரு. ரெண்டு மாசம் கடந்துருச்சு. ஆனா அவரோட உடல்ல நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கு பதிலாக இன்னும் மோசமாகிக்கிட்டே போச்சு. வலி அதிகமாகிக்கிட்டே போச்சு. அந்த உடல் பலவீனமாகிக்கிட்டே இருந்துச்சு. அவர் நிலைமையை பார்த்துட்டு அவரே இன்னும் நெகட்டிவ் ஆனாரு. அவருக்கு எதுவுமே பிடிக்கல. திரும்ப திரும்ப எப்பயுமே அழுகையா வந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அவர் இன்னும் டிப்ரெஷனுக்குள்ள போக ஆரம்பிச்சாரு. யாருக்கெல்லாம் அவர் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் தோணும் பிராக்கஸ் வந்து ரொம்பவே பாசிட்டிவான நபர், அவர் மென்டலி ரொம்பவே ஸ்ட்ராங்குன்னு, அவர் ரொம்ப தைரியமான நபர், இவர் வந்து இந்த பிரச்சனையை ஈஸியா ஃபேஸ் பண்ணிடுவாருன்னு. ஆனா இந்த மாதிரி நேரத்துல வெறும் இருபத்தோரு வயசு நபரா இருந்ததுனால ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாரு. இவருக்கு புரியல மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை எப்படி வாழ போறோம்னு. இவர் என்ன செய்வாரு, அவருடைய எல்லா கனவுகளுமே அப்படியே அழிஞ்சு போறதை அவரே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நடுராத்திரியில அவர் படுத்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய கண்கள் தூரத்துல இருக்கிற ஒரு போஸ்ட் மேல படுது. அந்த போஸ்ட் பாத்தீங்கன்னா மவுண்டன் எவரெஸ்டோடையது. சின்ன வயசுல இருந்தே bear Grylls அண்ட் அவங்க அப்பாவோட கனவா இருந்துச்சு, அவங்க ஒரு நாள் மவுண்டன் எவரெஸ்ட் மேல ஏறுவோம்னு. அந்த போஸ்ட் பிரேம அவர் நல்லா திமிரா பார்த்துட்டு அவருக்கு எப்படி தோணுச்சுன்னா அவரோட கனவுகள் எல்லாம் அமுக்கப்பட்ட மாதிரி. இது அவரால் தாங்கிக்கவே முடியல. அந்த ராத்திரி அவர் கூட யாருமே இல்ல. அவர் தைரியமா எழுந்து நின்று போட்டா வரைக்கும் நடந்து போய் போட்டாவை சுத்தப்படுத்துறாரு. பிறகு இதை யோசிச்சுக்கிட்டே தூங்கிறாரு, எப்படி அவர் வாழ்றதுக்கான வாழ்க்கைக்கான நம்பிக்கை கொடுக்கறதுன்னு. அவரோட சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த வார்த்தைகள் ரொம்பவே ஆழமா போயிருச்சு. இந்த வார்த்தைகள் அவருக்கு ஊக்கத்தை கொடுத்துச்சு. அடுத்த நாள் அவர் தூங்கி எழுந்ததுமே அவங்க பாட்டியம்மா சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகம் வந்துச்சு. அவங்க எப்பயுமே சொல்லுவாங்களா, இங்க பாருக்கண்ணா, வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் நடக்கும். இந்த மனுஷன் தான் அவங்களையே துக்கப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கான பிரச்சனையை உருவாக்குற வழியை பாக்குறாங்க. எப்ப நீ ஏதோ ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டாலும் அப்ப நீ உனக்கே இதை ஞாபகப்படுத்திக்கோ, என்ன இப்போ உனக்கு நடக்குதோ அது எல்லாமே கடவுளோட விருப்பத்துல தான் நடக்குது. அவர் எப்பவுமே உனக்கு எதையுமே தவறா கொடுக்க மாட்டாரு. இந்த வாட்டி அவர் இந்த வார்த்தையில உள்ள ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் இந்த உண்மையை ஃபீல் பண்ணாரு. அண்ட் அப்படியே பாத்தீங்கன்னா அவர் இந்த காயத்தினால இன்ஜுரினால அவர் இறந்து போயிருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா அவர் உயிரோட தான் இருக்காரு. அதுக்கு அர்த்தம் காட் அவருக்கு இன்னொரு பிளானை உருவாக்கி வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இது பத்தின கவலையெல்லாம் போயிருச்சு. அவரோட லைஃப்ல மேற்கொண்டு என்ன நடக்கும், அவரால் நடக்க முடியுமா, திரும்ப ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வேலையெல்லாம் செய்ய முடியுமா, இப்படி இவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கவலைகள் கொடுக்கறது நிறுத்திருச்சு. அவரோட ஓவர் திங்கிங் கம்மியானதுமே அவரோட மனசுக்கு அமைதி கிடைச்சு. இதனால அவரோட டிஸ்ட்ராக்ஷன் நெகட்டிவிட்டி கம்மியாக ஆரம்பிச்சு அவர் பாடிக்கு முன்னாடியே அவரோட மைண்ட் முதல்லயே ரெக்கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மைண்ட் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா பாடியும் அதுவாவே மீள ஆரம்பிக்கும். அவரோட காயங்கள் ஆற ஆரம்பிச்சிச்சு. உடம்பு எலும்புகள் ஒட்டுறதுக்கான ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இவருக்கு அவருடைய நெருங்கிய நண்பர் ஆர்ச்சி எமிஸோட ஒரு வார்த்தை ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்து பியர் கிரில்ஸ்ட ஒரு வார்த்தை சொன்னாரு, பெரும்பாலும் கடவுளோட அழைப்புனாலதான் பிறப்பு இறப்பு ஏற்படுது. அண்டு உனக்கு இந்த ஒரு சுச்சுவேஷன்னால உனக்கு ஒரு மறுபிறவி ஏற்பட்டிருக்கு. இப்ப நான் எப்படின்னா எப்படி ஒரு குழந்தை இருக்குமோ எந்த விஷயத்தை பத்தியுமே கவலை இருக்காது, எந்த பாஸ்ட பத்தியும் இல்ல, எந்த ஃபியூச்சரை பத்தியும் இல்ல, வெறும் கிரேட்ஃபுல்லா இருப்பாங்க, அவங்களோட பிரசன்ட்ல மட்டும்தான் இருப்பாங்க. பியர் கெல்லி சொல்றாரு, வாழ்க்கை எப்பவுமே நம்மளுக்கு செகண்ட் சான்சஸ் கொடுக்காது. ஆனா இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அப்ப ரொம்பவே கிரேட்ஃபுல்லா இருக்கணும். அவர் கிரேட்ஃபுல்லா இருந்தாரு அவரோட வாழ்க்கைக்காக.
அவருடைய கனவுக்காக போய் அவரோட மவுண்டன் எவரெஸ்ட்டுக்கு போட்டோவை கையில் எடுத்துக்கிட்டு அவர் சத்தமா சொன்னாரு, எனக்கு சரியானதுமே நான் போய் மவுண்டன் எவரெஸ்டோட சிகரத்தை கண்டிப்பா அடைவேன்னு. அவர் இந்த டிப்ரெஷன்ல இருந்து அதிகமா எது வெளியே வர வச்சுச்சுன்னா அவருடைய கோலு, லட்சியம், எய்மு தான். அவருக்கு இது வரைக்கும் வாழ்றதுக்கான எந்த ஒரு வேசுமே இல்லை. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலை அவரால் நடக்க முடியாம போன நேரத்திலையும் அவர் வந்து அவர்கிட்டயே இந்த சத்தியத்தை பண்ணிக்கிட்டாரு, நான் வந்து மவுண்டன் எவரெஸ்ட் மேல ஏறுவேன். எப்பெல்லாம் அவர் கூட இருக்கிறவங்ககிட்ட அவர் மவுண்டன் எவரெஸ்ட் மேல நான் ஏறுவேன்னு சொன்னாலும் மக்கள் எல்லாருமே அவரை இக்னோர் பண்ணிடுவாங்க. ஆனாலும் அவருடைய கோலு ஒரே அடியா கிளியரா இருந்துச்சு. இப்ப அவருக்கு கியூர் ஆகணும். அவரோட பாடி அண்ட் மைண்ட் ரெண்டுத்துக்குமே சரியான கோல் கிடைச்சிருச்சு. இது ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம். ஆக்சிடென்ட் ஆகி மூணு மாசத்துக்கு பிறகு வலி கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. எட்டு மாசத்துக்கு பிறகு அவரை ஹாஸ்பிட்டல்ல டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஒரே வருஷத்துல அவர் முழுசா குணமாயிட்டாரு. ஆனா டாக்டர் வந்து மறுத்துட்டாங்க, அவர் வந்து ஸ்பெஷல் கோர்சஸ்ல ட்ரைனிங் பண்ணக்கூடாதுன்னு. அப்ப இவர்கிட்ட எந்த ஒரு ஜாப்பும் இல்ல, இவர்கிட்ட காசும் இருக்காது. ஆனா அவருடைய கனவுகளை பூர்த்தி செய்யறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் தேவை. ஏன்னா மவுண்டன் எவரெஸ்ட் மேல ஏறுறதுக்கும் ட்ரைனிங் பண்றதுக்கான மெட்டீரியல் வாங்குறதுக்கும் பணம் தேவை. இதுக்காக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கம்பெனி கிட்ட ஸ்பான்சருக்காக மெயில் எழுதினாரு. ஆனா எல்லா கம்பெனி கிட்ட இருந்தும் அது ரிஜெக்ட் ஆயிருச்சு. இருநூத்தி ஐம்பது தடவை அவர் ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறமும் அவர் விடல. நிறைய பேரோட கதவுகளை திரும்ப திரும்ப தட்டினாரு. திரும்ப திரும்ப அவர் ஏமாற்றம் அடைஞ்சாரு. பிறகு S S A S A courses health organisation வந்து அவருடைய இந்த கனவை பூர்த்தி செய்யறதுக்கு உதவி செஞ்சாங்க. பேராசூட்டிங் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் பதினெட்டு மாசம் பிறகு பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவரோட சின்ன வயசு கனவை முழுமையாக்குறாரு. இவர் அவர் மவுண்டன் எவரெஸ்ட் மேல ஏறின ஜேர்னி அதுவே பாத்தீங்கன்னா ஒரு தனி கதை. இந்த பயணம் அவ்வளவு சுலபமானது இல்ல. அவர் கூட இருந்த நாலு பேரும் அவங்களோட வாழ்க்கையா இருந்தாங்க. இவர் ரெண்டு வாட்டி உயரத்துல பெரிய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. பார்த்தா சாவு பக்கத்துல போயிட்டு தப்பிச்சிருக்காரு. ஆனா அப்படியே பாத்தீங்கன்னா அவர் இருபத்தி மூணு வயசுலயே அவர் மவுண்டன் எவரெஸ்டை ஏறி முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய கதைகள் ரொம்பவே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் அவரை செமினார்ல அடுத்த ஸ்பீக்கரா இன்வைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவருக்கு முழு லைஃபையே கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் இவர் எல்லாருக்குமே தெரிஞ்சவர் ஆயிட்டாரு. அதுல நீங்களும் ஒருத்தவங்களா இருக்கலாம். இவர் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறது மூலமா உங்க வாழ்க்கையில ஒரு பூஸ்ட் பம்பு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு வீடியோ பண்ணேன். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ காட்ட நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி on the way next video வந்துகிட்டே இருக்கு. அதை பார்க்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாம விடைபெற நான் உங்க S S Tata, bye bye, see you.